மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள 1743 வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை 7 மணிக்கே ஆண்களும் பெண்களும் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாறு ஜமாலியா உதவி துவக்கப் பள்ளியில் திமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் தனது குடும்பத்தினருடன் சென்று தங்களது வாக்கினை பதிவு செய்தார். இதேபோல் தரங்கை பேரூராட்சி மன்ற தலைவர் சுகுணா சங்கரி குமரவேல் வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். அதேபோன்று திருக்கடையூரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் திமுக செம்பனார்கோவில் மத்திய ஒன்றிய செயலாளர் அமுர்த விஜயகுமார் தனது வாக்கினை பதிவு செய்தார். அங்கும் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வமுடன் வாக்களித்தனர்.